நெமிலியில் இரண்டு இளைஞர்களை பெட்ரோல் ஊத்தி தீ வைத்து கொளுத்திய 6 பேர் கொண்ட குழுவினரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று பாமகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் நெல்வாய் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தமிழரசன், விஜய் கணபதி ஆகிய 2 பேர் மீது முன்விரோத காரணமாக திருமால்பூரைச் சேர்ந்த 6 பேர் கொண்ட கும்பல் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்தினர். 2 இளைஞர்களும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 2 இளைஞர்கள் மீது தீ வைத்து கொளுத்திய 6 பேர் கொண்ட கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் நெமிலி பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் 2 இளைஞர்களை தீ வைத்து கொளுத்திய 6 பேர் கொண்ட கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி 6 பேர் கொண்ட கும்பலை பிரேம்குமார் என்பவரை கைது செய்துள்ளோம், மீதமுள்ள 5 நபர்களை கூடிய விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்று தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: நெல்வாய் கிராமத்தைச் சேர்ந்த தமிழரசன், விஜய் கணபதி ஆகிய 2 இளைஞர்களை பட்டப்பகலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்துவது மிகவும் கண்டனத்துக்குரியது. பிரேம்குமார் மற்றும் 5 பேர் கொண்ட குழு திட்டம் தீட்டி 2 இளைஞர்களை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தியுள்ளனர். இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் Arakkonam மற்றும் சுற்றுப்புற கிராமத்தில் உள்ள பகுதியில் கஞ்சா, கள்ளச்சாராயம் விற்பனையை முற்றிலும் ஒழிக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதில் நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், நிர்வாகிகள் அம கிருஷ்ணன், வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, ஜெயபால், விக்கி, விக்னேஷ், கதிரவன், மணி, சுப்பிரமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அசம்பாவிதங்களை தவிர்க்க ASP Gunasekaran, DSP AD Ramachandran, Rameshraj தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
தமிழக முதல்வரே ராஜினாமா மாட்டோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் சின்னையா வாழ்கவே. எங்கு பார்த்தாலும் கஞ்சா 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 கஞ்சா, எங்கு பார்த்தாலும் கைது செய்ய வேண்டிய
போலீஸ் பாதுகாப்புலாம் போடுவாங்க.
அங்கேயே இருக்கு சொல்றேம்மா. அங்கேயே 10 நாளைக்கு போலீஸ்.